எல்லா ஊர்லேயும் கோர்ட் இருக்கும். கோர்ட்டில் நீதிபதி, வக்கீல் அப்படின்லாம் இருப்பாங்க. ஆனால் இந்த உலகத்துக்கே நீதிபதி யார் தெரியுமா? சீஃப் ஜட்ஜ், தலைமை நீதிபதி இந்த உலகத்துக்கே வேற யார்? அவர் தான் சனி பகவான். யாருக்கு நாம் பயப்படுறோமோ இல்லையோ, சனீஸ்வரருக்கு பயப்படாதவங்களே இந்த உலகத்தில் இல்லை. இந்த நீதிமான்கிட்ட இருந்து யாருமே தப்ப முடியாது. ஆமாம், நீதிபதியாக திகழ்கிற சனி பகவானை போல ஒரு நீதிமான் யாருமே இல்லை. தண்டனைன்னு தான் பேரு, ஆனா அது தண்டனை இல்லை. நாம திருந்தி வாழ்றதுக்கான ஒரு சான்ஸ் கொடுக்கிறார் சனி பகவான். சனி பகவான் நம்ம திருத்துறதுல ரொம்ப குறியா இருக்கிறவர். சின்ன சின்ன கசடுகளை கூட நம்ம கிட்ட இருந்து கடாசி தூக்கி எறிஞ்சிருவார் சனீஸ்வரர். இவர் தண்டிக்கக்கூடாத தெய்வம் அப்படின்னு தான்ப்பா எல்லாரும் சொல்றோம். அப்படி இல்லை, திருத்துகின்ற தெய்வம் தான் சனி பகவான். இவர் நம்ம சோதனைப்படுத்துவார், செக் போஸ்ட் மாதிரி சோதனைப்படுத்துவார், செக் பண்ணுவார், சோதனைக்கு உள்ளாக்குவார். நமக்கு எல்லா சங்கடங்களையும் கஷ்டங்களையும் கொடுப்பார். நம்ம நமக்கு கண்ணுக்கு எய்த்தாப்புல ஒரு ரெண்டாயிரம் ரூபா மூவாயிரம் ரூபா பணம் இருக்கும். இவன் திருடுறானா இல்லையா அப்படின்னு செக் பண்ணுவார் அவர். இது அனைத்துமே நம்ம திருத்துறதுக்காக தாங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும், நம்மை செம்மைப்படுத்துறதுக்காக தாங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதனால தான் சனி பகவானை நினைச்சு எப்போதும் அச்சப்பட தேவையே இல்லை. தவறு செய்கிறவங்க தானே பயப்படணும். அப்படி தவறு செஞ்சிட்டு இருக்கிறவங்கள இவர் மன்னிக்கிறது இல்லைங்கிறதையும் நாம புரிஞ்சுக்கணும். சனி தோஷம் இருக்கிறவங்க சனி பகவானை முறையே தரிசிச்சுட்டு வந்தாலே போதும், நம்மை நெறிப்படுத்தி நமக்கு என்னென்ன வேணுமோ அதையெல்லாம் தந்தருளக்கூடிய ஒரு பரோபகாரியாத்தான் சனீஸ்வர பகவானை சாஸ்திரங்கள் சொல்லுது. சனிக்கிழமைகள்ல கோயிலுக்கு சென்று எல் தீபம் ஏற்றி சனீஸ்வரரை வழிபடலாம். சனி பகவானை வணங்கும் போது நேருக்கு நேர் நின்று தரிசிக்க கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. குரு பிரம்மா முதலானவர்களை நேரா நின்று தான் தரிசிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சனீஸ்வர பகவானை கொஞ்சம் பக்கவாட்டில் கொஞ்சம் சைடாக நின்னபடி தரிசிப்பது தான் உகந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. கிரகங்கள்ல ஈஸ்வர பட்டம், சிவ பட்டம் பெற்றவர் யாருன்னாக்க சனி பகவான். அதனால தான் அவரை சனீஸ்வரர் அப்படின்னு சொல்றோம். அதனால தான் நவ கிரகங்கள்ல இருக்கிற ஒன்பது கிரகங்கள்ல எந்த கிரகத்துக்கும் ஈஸ்வர அப்படிங்கிற பேர் இல்லை. சனி ஈஸ்வரர், சனீஸ்வரர் அப்படின்னு தான் இவரை சொல்றோம் நம்ம. அந்த அளவுக்கு பவர்ஃபுல் ஜட்ஜு. சனிக்கிழமைகள்ல சனீஸ்வரரை தரிசித்தேன், எல் தீபம் ஏற்றிட்டேன், அப்புறம் என்னங்க வாழ்க்கை நல்லாயிடுமா? அது மட்டும் இல்லைங்க, அவர் தான் நம்மளை சோதிக்கிறவராச்சே, சோதனைக்குள்ளாக்குறவராச்சே. அதனால நம்மளால் எப்பெல்லாம் முடியுதோ அப்பெல்லாம் தானம் செய்வோம். எப்பவுமே நாம் யாருக்கும் தீங்கு செய்யாமல் இருப்போம். எப்பவுமே தீங்கு செய்யாமல் இருக்கிறதையும் எப்பயாவது நாம் தர்மங்கள் செய்யறதையும் சனீஸ்வர பகவான் பார்த்துக்கிட்டே இருக்கார். ஏன்னா அவர்தான் இந்த உலகத்தோட தலைமை நீதிபதி. நீதிபதிக்கு முன்னாடி, நீதிக்கு முன்னாடி நாம் குற்றவாளிகளாக நிற்கணுமா வேண்டாமா அப்படிங்கிறத நாம தான் முடிவு பண்ணிக்கணும். வணக்கம்.